யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான தொலைக்காட்சி நேயர்களே, இறை உறவுகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஆண்டவர் இயேசுவின் பெயராலே இந்த நற்செய்தி பகிர்வுக்கு வரவேற்றுக் கொள்கிறேன். நாங்கள் பாஸ்கா காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு பரகதி பயணம். இது நிலைவாழ்வு, விண்ணகம், மோட்சம் எப்படி சுவையுள்ளதாக இருக்கும் என்பதனுடைய முன்னடையாள பயணமாக இருக்கிறது. இயேசு ஆண்டவர் உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீடர்களோடு இருந்து நிலைவாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்கின்ற எல்லா அனுபவங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார், விளங்கப்படுத்துகிறார். அது மாத்திரமில்லாமல் அவருடைய இருப்புக்கு பிறகு, அதாவது அவர் விண்ணேற்றம் அடைந்ததன் பின் எவ்வாறான சூழ்நிலை சீடர்கள் மத்தியிலே நிகழும் என்றும், உலகம் எவ்வாறு சீடர்களை ஏற்றுக்கொள்ளும், திருத்தூதர்களை எவ்வாறு அது எதிர்க்கும், எவ்வாறு அது அவர்களுக்கு சவாலாக மாறும் என்பதையெல்லாம் அவர் ஆணித்தரமாக ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகிறார். ஒரு வகையிலே நாம் ஒரு பிரியாவிடை நிகழ்வுக்கு போனால் அந்த பிரியாவிடை நிகழ்வினுடைய நாயகன் தன்னுடைய வாழ்வின் அனுபவங்களை மக்களுக்கு சொல்லுவார். அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் என்று சொல்லப்படுகிற மக்களுக்கு அவர் சொல்லுவார். அவர் சொல்லுகிற பொழுது தன்னுடைய வாழ்விலே நிகழ்ந்த ஏற்ற தாழ்வுகள், நல்ல அனுபவங்கள், இன்னுமாக அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்று வாழ்வினுடைய அனுபவங்களை சொல்லுவார். அது மாத்திரமில்லாமல் அவருடைய உரையினுடைய முடிவிலே நீங்கள் இப்படி வாழ வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற ஒரு அனுபவ பகிர்வை அவர் சொல்லுவார், புத்தி சொல்லுவார்.
அப்படித்தான் இயேசு ஆண்டவரும் தன்னுடைய இறுதி நாட்கள் நெருங்கி வருகின்றன. இந்த உலகத்திலே இருந்து தான் பிரிந்து என்ன நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொண்டு அப்பாவிடம் செல்லுகின்ற, விண்ணேற்றம் அடைகின்ற அந்த நாள் வர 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 இயேசு ஆண்டவர் சொல்லுகின்ற, சீடர்களுக்கு திருத்துதர்களுக்கு சொல்லுகின்ற பாடம், அவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற அந்த செய்திகள் முக்கியமானதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நாளிலும் இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், பேறு கால வேதனையிலே இருக்கிற ஒரு தாய் இந்த உலகத்திலேயே அனுபவிக்கக்கூடிய அதி அதி உயர்ந்த அல்லது மிகவும் உச்சக்கட்டமான வேதனை எதுவென்று சொன்னால் அது பேறுகால வேதனை தான். உயிரோடு இருக்கின்ற போதே உயிரை பிரியாமல் இந்த உலகத்திலே இருக்கிற ஒரு ஜீவன் துன்பம் அனுபவிக்கிறது, வேதனை அனுபவிக்கிறது என்று சொன்னால் அது அம்மாவினுடைய பேறுகால வேதனை தான். எனவே ஒரு அம்மா பேறுகால வேதனை எவ்வாறு படுவாளோ அப்படித்தான் இயேசுவை பிரிந்திருப்பதனால் சீடர்கள் மத்தியிலே, திருத்துதர்கள் மத்தியிலே துன்பம் ஏற்படும். ஆனால் மீண்டும் இயேசு திரும்பி வருகின்ற பொழுது அந்த துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று இயேசு ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே இயேசுவை பிரிகிற பொழுது எவ்வளவு துன்பம். உதாரணமாக நம்முடைய வீட்டிலே இருந்து அல்லது நாம் அன்பு செய்தவர்கள், நம்முடைய கணவனோ மனைவியோ பிள்ளையோ அல்லது நாங்கள் அன்பு செய்கிறோம், அதிகமாக அன்பு செய்கிறவர்கள், அவர்களோடு இருந்துவிட்டு அவர்களை நாங்கள் பிரிகின்ற பொழுது அது மிகவும் மன துயரமாக மாறுகிறது. அது வேதனையை நமக்கு தருகிறது. அதுபோன்றுதான் அன்பான சகோதரங்களை, நாங்கள் இயேசுவை பிரிந்து வாழுகின்ற பொழுது இயேசு இல்லாத நிலை, ஆம், இயேசு எவ்வாறு துன்பத்தை கொண்டு வரும், இயேசுவினுடைய இல்லாத நிலை எவ்வாறு துன்பத்தை கொண்டு வரும் என்பதை, எவ்வளவு எதிர்ப்புகளை கொண்டு வரும் என்பதை இயேசு ஆண்டவர் தன்னுடைய திருத்துதர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு ஆண்டவரை நாம் பிரிந்து, இயேசு ஆண்டவர் இன்றைய நற்செய்தியின் அடிப்படையிலே அல்லது நாங்கள் பாஸ்கா காலத்தின் 6வது வாரத்திலே இருக்கிறோம். பாஸ்கா காலத்தின் 6ஆம் வாரத்து வெள்ளிக்கிழமையிலே இந்த நற்செய்தியை நாங்கள் தியானிக்கிற பொழுது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாம் கொண்டாட போகின்ற விண்ணகத்தின் அடிப்படையிலே விண்ணேற்பு பெருவிழா, இயேசு ஆண்டவர் விண்ணகத்துக்கு எழுந்தருளி சென்றார் என்கின்ற அந்த பொருள் அமைவில் தான் நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இயேசு ஆண்டவர் திருத்தூதர்களிடமிருந்து பிரிந்து செல்லுகிறார் அப்பாவின் வீட்டுக்கு என்று நாங்கள் அதை பொருள் கொள்ள வேண்டும். அதை விட இன்னும் ஒரு விதத்திலே நாங்கள் பொருள் கொள்ள போனோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து இயேசு ஆண்டவர் பிரிந்து சென்றார்.
அவர் பிரிந்து செல்ல மாட்டார். நாம் இயேசு ஆண்டவரை பிரிந்து சென்றார். இயேசு ஆண்டவருடைய பிரசன்னம் நமக்கு இல்லாது போகின்ற பொழுது அது எவ்வளவு வேதனையை கொடுக்கும் என்பதை ஒவ்வொருவரும் தியானிக்க நமக்கு இன்றைய நாள் அழைப்பு தருகிறது. இயேசு இல்லாத, இயேசுவின் பிரசன்னம் இல்லாத வாழ்வு நிலை வாழ்வுக்குரிய வாழ்வாக அமையாது. நிலை வாழ்வை கொண்டு வராது, நமக்கு நிறைவான மகிழ்ச்சியை தராது, நமக்கு நாம் வாழ்வதனுடைய அர்த்தத்தை தராது. ஏதோ நடை பிணமாக நாங்கள் இருப்போம். அது நமக்கு எந்த விதத்திலும் ஒரு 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 திருப்தியை நமக்கு தரப்போவதில்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்கள், எனவே இன்றைய நாளில் இரண்டு விடயங்களை நாங்கள் தியானிக்க வேண்டும். ஒன்று, இயேசு விண்ணேற்றம் செல்லுகிறார். அதற்கு முன் அவர் கொடுத்த இந்த அறிவுரை, அவர் அந்த அறிவுரை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், நான் போவேன், அது துக்கமாக இருக்கும், ஆனால் நான் மீண்டும் வருவேன், உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன் என்பது ஒரு மகிழ்ச்சியானது, சந்தோஷமான அனுபவம். ஆனால் அன்பான சகோதரங்களே, அடுத்தபடியாக நாங்கள் யோசிக்கிற பொழுது, தியானிக்கிற பொழுது, என் வாழ்வில் நான் இயேசு ஆண்டவரை பிரிந்து போகிற பொழுது இயல்பாகவே நான் எனக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளுகின்ற துக்கம், எனக்குள்ளே வருவித்துக் கொள்ளுகிற துக்கம், இதற்கு நான் தான் பொறுப்பு. இயேசு போகிறார், மீண்டும் திரும்பி வருவார், நம்மை தன்னோடு அழைத்துக் கொள்ளுவார். அது இயேசுவினுடைய அலுவல். ஆனால் இந்த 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 பெருமதியான சம்பவத்திற்கு, பெருமதியான உறவுக்கு நான் என்னை விட்டு கொடுக்காமல் காணாமல் போன ஆடாக நான் தொலைந்தே போவேனாக இருந்தால், கடவுளுடைய உறவை சூரிய ஒளியை காணாத பிரதேசம் போன்று நான் அப்படியே ஒரு வறண்ட பிரதேசமாக அல்லது வளமில்லாத ஒரு பிரதேசமாகவே நான் இருப்பேனாக இருந்தால் நான் வாழ்வதால் என்ன பயன்? அது நித்திய மரணமாக இருக்கும். இயேசு ஆண்டவரால் தொடப்படாத நேரம், இயேசு ஆண்டவரால் தொடப்படாத வாழ்வு, அது நித்திய மரணத்துக்குரியதாக இருக்கும். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களை, பாஸ்கா காலத்தின் 6வது வாரத்திலே பயணிக்கின்ற நமக்கு இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை விண்ணேற்றத்தை கொண்டாடப் போகிறோம். நமக்கு தருகிற செய்தி என்ன? விண்ணுக்குரிய சிந்தனை, இயேசு ஆண்டவரோடு உறவோடு இருக்கிற சிந்தனை, இயேசு ஆண்டவரை பிரிந்து விடாமல் இருக்கிற சிந்தனை, இயேசு ஆண்டவரை பிரிவதனால் எனக்குள்ளே வரக்கூடிய கேள்விகள், இயேசு ஆண்டவரை பிரிவதனால் வரக்கூடிய மனக்கவலை, போராட்டங்கள், இவற்றிலே இருந்து நான் எப்படி விடுதலை பெறலாம்?
நான் இயேசு ஆண்டவரை நெருங்கி நெருங்கி செல்லுகிற பொழுது அவர் வாக்களித்த நிலை வாழ்வு எனக்கு உரிமையுடையதாக மாறும். எனவே நாம் முயற்சிப்போம், தியானிப்போம். இந்நாட்களிலே இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்காக நாங்கள் ஆயத்தம் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்வும் விண்ணுக்குரிய வாழ்வாக அமைந்திட இயேசுவை ஒருபோதும் பிரியாமல் நாம் பாடுவோம் தானே, ஒருபோதும் உனை பிரியாத நிலையான உறவு ஒன்று வேண்டும் என்கின்ற அந்த இயேசுவினுடைய உறவுக்குள்ளே நாம் உள்வாங்கப்பட ஆண்டவர் நமக்கு அருள் தர வேண்டும் என்று இந்த நாட்களிலே மன்றாடிக் கொள்ளுவோம். ஆமேன்.
எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.